வணக்கம். இன்றைக்கி தக்காளி கருப்புளுந்து சட்னி பார்க்க போகிறோம். இன்றைக்கி நைட்டு டின்னருக்கு இது போல் செஞ்சு பாருங்கள். கூட இட்லி 2, தோசை 2 சாப்பிடுவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி பண்ணலான்னு பார்த்துட்டு வந்துடுவோம். இதுக்கு வந்து ஒரு சட்டியில் 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் ஜீரகம். ஜீரகம் பொரிஞ்ச பிறகு ஒரு 10 பல் பூண்டு போட்டுக்கலாம். சின்ன பல்லாக இருந்துச்சு போட்டிருக்கேன். கொஞ்சம் வதங்கின பிறகு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் வந்து கருப்பு உளுந்து போட்டிருக்கேன். நல்லா வந்து உளுந்து வந்து சிகப்பு, இந்த வெள்ளையாக இருக்கடம்ல சிகப்பாக வறுவிட்டு அந்த மாறின பிறகு கொஞ்சம் காரத்துக்கு தகுந்த மிளகாய் போட்டுக்கோங்க. இன்னும் கூட உளுந்து இன்னும் வறுவிடணும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் நல்லா சிகப்பாக வறுவிட்டுருச்சு. பிறகு 4 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கு, அதை போட்டுக்கலாம். கருப்பு உளுந்து வந்து நல்லா கலர் மாதிரி சிகப்பாக இருக்கணுங்க. இப்போ தக்காளி பிறகு கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். தக்காளி வந்து நல்லா மசியணும். தோல் தனியாக, இந்த சதை தனியாக நல்லா மசியணும். தக்காளி மூடி வச்சு கிண்டி கிண்டி எப்படி வேணாலும் பார்த்துக்கலாம். நல்லா வதக்கி எடுக்கணும். ஆனால் தக்காளியை நல்லா வதங்க வச்ச பிறகு இந்த மாதிரி இன்னும் கூட கொஞ்சம் வதங்கணும். முதல்ல இருந்ததுக்கு இப்போ நல்லா தக்காளி வதங்கியிருக்கு பாருங்கள். நான் தோல் கண்ணில் கலண்டு வரல, இப்போ கொஞ்சம் நல்லா வளர்ந்து இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா தக்காளி தோலெல்லாம் நல்லா கலண்டு வந்திருக்கு பாருங்கள். இது மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கணும். நல்லா வதக்கிடுச்சு, தக்காளியே தெரியல பாருங்கள், தொக்கு மாதிரி வந்துருச்சு. இதுக்கு பிறகு ஆற வச்சு மிக்சர் ஜாரில் போட்டு இதுக்கு தேவையான உப்பு போட்டு நல்லா அரைச்சி ஒரு ட்ரிப் அரைச்சிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி, உளுந்து இருக்கிறனால கொஞ்சம் தண்ணி ஊற்றி, கொஞ்சம் தண்ணி ஊற்றலாம், தப்பு இல்லை. ஊற்றி கொஞ்சம் தண்ணியாகத்தே இருக்கும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பவுலில் மாற்றிட்டு ஜார் கழுவுன தண்ணியெல்லாம் ஊற்றி கடுகு, கருவேப்பிலை, எண்ணெய் ஊற்றி நல்லா தாளித்து கொட்டி எடுங்க. அருமையான தக்காளி கருப்புளுந்து சட்னி அருமை. இது வச்சோம்னா 2 இட்லி தோசை கூட சாப்பிடுவாங்க, 2 சாப்பிடுவாங்க, எச்சா சாப்பிடுவாங்க. பாருங்கள், இன்னும் கூட தண்ணி ஊற்றிக்கலாம். இட்லி மேலே சாம்பார் மாதிரி இட்லி மேலே ஊற்றி கூட நீங்கள் சாப்பிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். தோசை மேலே ஊற்றி கூட இந்த சட்னியை சாப்பிடலாம், சாம்பார் மாதிரி ஊற்றி சாப்பிடலாம். டேஸ்ட்டு வேறு மாதிரி இருந்துச்சு. இட்லிக்கும் நல்லா இருந்துச்சு, தோசைக்கும் நல்லா இருந்துச்சு. நான் சாப்பிட்டு பார்த்து நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள்.